அருட்பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப தமிழ் மாதத்தில் ஆடி மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் பிறக்கின்ற பொழுது கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது? இந்த ஆடி மாதம் மீன ராசியிலே சந்திரன் பிரவேசிக்கின்ற ரேவதி நட்சத்திர நாளில் இந்த ஆடி மாதம் பிறக்கிறது. ஆடி மாதத்தில் ரிஷப ராசியில் சுக்கிரனும், மிதுன ராசியில் குருவும், கடக ராசியில் சூரியனும் புதனும், சிம்ம ராசியில் செவ்வாயும் கேதுவும், கும்ப ராசியில் சனியும் ராகுவுமாக காலசர்ப தோஷமான கிரக அமைப்பு உள்ள இந்த நேரத்தில் இந்த ஆடி மாதம் பிறக்கிறது. இந்த ஆடி மாதத்தில் என்ன சிறப்பு? சூரியனை பூமி வலம் வருகின்ற பொழுது வடதிசையிலிருந்து தென் திசையை நோக்கி அந்த சூரியனின் பயணத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த காலகட்டம் ஆரம்பமாகும் நாட்கள் ஆடி மாதம் ஒன்னாம் தேதியில் ஆரம்பித்து மார்கழி மாதம் இறுதி வரை பயணத்தை சமஸ்கிருதத்தில் தட்சிணாயன புண்ணிய காலம் என்பார்கள். இது தென் திசை பயணம் என்பது தூய தமிழின் வார்த்தையாகும். இந்த தென் திசை பயண நாளில் வரக்கூடிய ஆடி அமாவாசை நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது நம் முன்னோர்களுக்கு செய்கின்ற கடமையாக தமிழ் மரபில் காலம் காலமாக கடைபிடித்து வரக்கூடிய விசேஷமாகும். இந்த ஆடி மாதம் எட்டாம் தேதி அந்த ஆடி அமாவாசை வருகிறது. அன்று அனைவரும் விரதம் இருந்து தன் முன்னோர்களுக்கான நன்றி கடனை செலுத்துவது தமிழ் மரபு. ஆடி பதினெட்டு, அந்த ஆடி பதினெட்டு காவிரி அன்னையை வழிபாடு பண்ணக்கூடிய நாட்கள், விவசாயத்தை போற்றக்கூடிய அந்த ஒரு நாளாக காலம் தொட்டு பன்னெடுங்காலமாக தமிழ் மரபில் கடைபிடித்து வரக்கூடியது. அந்த ஆடி பதினெட்டு ஒரு விசேஷமான காலமாகும். தாயை குறிக்கக்கூடிய கடக ராசியிலே தகப்பனாரை குறிக்கக்கூடிய சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற இந்த மாதத்தில் அன்னையின் அருள் அதிகமாக பொங்கும். அதனாலே ஆடி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை நாட்களிலும் பெண்கள் அம்மன் வழிபாடு செய்ய மிகச் சிறப்பான நாட்களாகும். ஆடி பதினொன்று வாஸ்து நாள் ஆறு ஐம்பத்தி ரெண்டு முதல் எட்டு இருபத்தி ரெண்டு வரை இருக்கக்கூடிய அந்த சுப வேளையில் வாஸ்து பூஜை செய்து கொண்டு மனை வேலை துவங்குவதற்கு மிகச் சிறப்பான நேரமாகும். ஆடி மாதத்தில் ஒன்று ஐந்து இருபத்தி ஆறு ஆகிய நாட்கள் தேய்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகவும், ஆடி பதினைந்து பத்தொன்பது இருபத்தி மூன்று வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகவும் இருக்கிறது. இந்த நாட்களில் வளைகாப்பு மற்றும் காதணி விழா போன்ற நிகழ்ச்சிகளை செய்து கொள்ள மிகச் சிறப்பாக இருக்கும். வாங்க, உங்க ராசிக்கு இந்த ஆடி மாதம் என்னென்ன கிரக வேலைகளை செய்ய போகிறது என்பதை பார்ப்போம். மேச ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேதுவோடு சேர்ந்து இருக்கிறார். ராசிநாதன் கே செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருப்பது மிகச் சிறப்பான யோக பலனை வந்து செய்யும். பூர்வீக இடத்தில் வீடு கட்டக்கூடிய பாக்கியங்களை ஏற்படுத்துமா? ஆமா, ஏற்படுத்தும். அப்ப புதிதாக மனை போடணும், வீடு கட்டணும் அப்படின்ற எண்ணம் இருக்கின்ற மேசராசிக்காரர்கள் ஏழரை சனி வேற விரயச்சனி ஆரம்பிப்பதற்கான காலத்தை பார்த்து கொண்டே இருக்கிறது. அப்ப சுப விரய செலவுகளை நீங்கள் செய்து கொள்வது நல்லது. குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துமா? ஏற்படுத்தும். உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தின் மீதும் கவனம் செலுத்தலாம். அல்லது உங்கள் குழந்தைகளின் கல்விக்காக ஒரு செலவுகள், வெளிநாடில் போய் குழந்தைகள் படிக்க போகிறது, அந்த குழந்தைகளுக்கான செலவுகள் செய்தல், இது மாதிரியான நல்ல சுபமான செலவுகளை வந்து உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் செய்து கொள்வதற்கு நல்ல விஷயங்களை செய்யும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன் நான்காம் இடத்தில் பிரவேசிக்கிறார். அதனால் பூர்வீக இடத்தில் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துமா? ஏற்படுத்தும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி நல்ல இடத்தில் இடம் கிடைத்து நல்லபடியான நண்பர்களோடு சேர்ந்து சிறப்பாக படிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த சூரிய பகவான் நான்காம் இடத்தில் பிரவேசிக்கிறதா. சுக்கிரன் மிக சிறப்பான இடத்தில் உங்களுக்கு இருக்கிறார். இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி இரண்டில் ஆட்சி பெறுகிறார். கூட்டாளியால் நன்மை கிடைக்கும். கூட்டுத்தொழில் செய்பவர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். கல்வி மேன்மையடையும். ஆபரண சேர்க்கை இந்த மாதிரியான விஷயங்கள் மிக சிறப்பாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இந்த மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது விடாமுயற்சியால் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும். விடாமுயற்சி மேற்கொள்வதில் மேசராசிக்காரர்கள் போல் வேறு எந்த ராசிக்காரர்களையும் முடியாது என்பது ஒரு பொதுவான விதி. இந்த மேசராசியில் பிறந்த நீங்கள் விடாமுயற்சி கொண்டால் கட்டாயம் வெற்றி அடைவீர்கள். அந்த வெற்றி வெகு சீக்கிரத்தில் கிடைக்கும். ஒரு சிறு பயண தூரத்தால் ஒரு சிறு முயற்சியாலே கூட உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அருளாசி என்றும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதற்கு அடுத்தபடி உங்களுடைய ராசிக்கு பத்து பதினொன்னுக்குடைய சனி பகவான் பதினொன்றாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்ப மூத்த சகோதரர்களால் நன்மை கிடைக்குமா? கட்டாயம் மூத்த சகோதரர்களால் நன்மை கிடைக்கும். மூத்த சகோதரோடு சேர்ந்து ஏதேனும் ஒரு தொழில் செய்வது அல்லது மூத்த சகோதரருக்கு நம்மளுக்குமான சொத்து பாகுவ பிரிவினை செய்வது, அனைத்து விதமான செயல் விஷயங்களையுமே இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாக உங்களுக்கு வந்து செய்யும். அதனால இந்த மேச ராசிக்காரர்களை பொறுத்தவரை தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது கொஞ்சம் கவனம் செலுத்தணுமா? கட்டாயம் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதி புதன் பகவான் சூரியனோடு சேர்ந்து நான்காம் இடத்தில் இருக்கிறார். சூரியனோடு சேர்ந்தாலே உடல் உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் உங்கள் உடம்பில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எவ்வளவு வேலையாக இருந்தாலும் சரி, இரவு தூங்க போகின்ற நேரத்தில் மிக சீக்கிரமாக பத்து மணிக்கெல்லாம் கட்டாயம் தூங்க சென்று விடுங்க. ஏனென்றால் உங்களுடைய கண் எரிச்சல் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு விஷயங்கள் நிறைய இருக்கிறது. வயது முதிர்ந்த மேசராசிக்காரர்கள் உங்கள் நரம்பு சம்பந்தமான பாதிப்பு தொந்தரவு தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் சிறிதாக தோன்றும் பொழுதே அதை பார்த்து நீங்கள் சரி செய்து கொள்வது மிகச் சிறப்பான நன் நன்மைகளை செய்யும். ஆரோக்கியத்திற்காக மிகப்பெரிய செலவுகள் செய்வதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம்.
சிறு குழந்தைகள் ஐந்து வயதிலிருந்து பதினைந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகள் கைபேசி நோண்டுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. சூரிய சுக்கிரன் ஆட்சி பெறுவது உங்களுக்கு நல்லது என்றாலும் கண் பார்வை மங்குதல், கண் பார்வை சம்பந்தமான சிறு குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நாம சில விஷயங்களை செய்து அதில் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதனால அந்த மொபைல் தொடுவதையோ மொபைல் அதிகமாக நோண்டுவதையோ தவிர்த்து கொள்வது உங்கள் குழந்தைகளுடைய கண் பார்வை பாதுகாப்பதற்கு மிகச் சிறப்பானதாக இருக்கும். இது அனைத்து மேசராசி குழந்தை பெற்றுக்கொண்ட பெற்றோர்கள் மிக கவனமாக செய்யக்கூடிய வேலையாக இது இருக்கும். மேசராசிக்காரருக்கு மேசராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ஐந்தில் இருக்கிறார் என்று முதலே சொன்னோம். அந்த அஞ்சாம் இடத்தில் ராசிநாதன் இருப்பது குலதெய்வத்துடைய கருணை நமக்கு அதிகமாக கிடைக்கும். சில விஷயங்களை அசரீரி மூலமாக, அடுத்தவர்களின் தகவல் மூலமாக நமக்கு சில விஷயங்கள் உணர்த்தப்படும். வழியே வந்து சிலர் நமக்கு ஆலோசனை சொல்லி நம்முடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவார்கள். அதை இறைவனுடைய வாக்கு என்று நினைத்து நீங்கள் அந்த வாக்கின்படி நீங்கள் நடந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீர்கள். வைகாசி ஆணியில் திருமணம் செய்த புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பிறப்பு ஏற்படுவதற்கான நல்ல யோகமான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை என்று காத்து கொண்டிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கும் நல்ல குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு மருத்துவ முயற்சி செய்தாலே குழந்தை பாக்கியம் மிகச் சிறப்பாக ஏற்படும். அதற்கு சிறு மருத்துவம் என்று சொல்வதற்கு காரணம், ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். ஐந்தில் கேது இருப்பது கருச்சிதைவை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்புகள் உள்ள கிரக அமைப்பு. அப்ப ஐந்து நாட்கள் பத்து நாட்கள் தள்ளி போயிட்டது அப்படின்னாலே நல்ல மருத்துவரை அணுகுவது மிகச் சிறப்பான நற்பலனை செய்யும் இந்த மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை. மேசராசிக்காரர்கள் ஏற்கனவே வீடு கட்டியாயிற்று, இப்போது நான் என்ன புதிதாக செலவு செய்வது, அந்த கட்டிய வீட்டில் மறுபுனரமைப்பு ஆல்ட்ரேஷன் வேலைகள் ஏதேனும் இருக்கிறதாக இருந்தால் அந்த ஆல்ட்ரேஷன் சம்பந்தமான வேலைகளை செய்து கொள்ளலாம். வண்ணம் பூச்சு வேலைகள் பாக்கி இருந்தால் அந்த வண்ணம் பூச்சு சம்பந்தமான வேலை விஷயங்களை செய்து கொள்ளலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்பது இரவு நேர பயணங்கள். இரவு நேரங்களில் வெகு தூரம் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்வதை தவிர்த்துக் கொள்வது மிகச்சிறப்பான விஷயங்களை செய்யும். வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழரை சனி ஆரம்பிக்கும் என்று சொல்லப்பட்டாலும் ஏழரை சனியினுடைய வேகத்தை சனி பகவான் இப்பொழுதே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்க முயற்சி செய்து கொண்டிருப்பார். விரய செலவுகளை தேவையில்லாமல் தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிந்தவரை அவசியம் அவசரம் ஏற்பட்டால் தவிர இரவு நேர இருசக்கர வாகன பயணங்களை குறைத்து கொண்டு வாழ்க்கையை மிகச் சிறப்பாக செமையாக நீங்கள் வந்து அமைத்துக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் உங்கள் ராசிநாதன் செவ்வாய், அவரையே நீங்கள் வழிபாடு செய்யலாம். ராசிநாதனுக்கான கடவுள் முருகப்பெருமான். அருகில் உள்ள மலை மேல் இருக்கக்கூடிய முருகஸ்தலங்களுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் சென்று சிவப்பு அரளிப்பூவால் முருகனை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகச் சிறப்பான பலனை. மேச ராசியில் இருக்கக்கூடிய அசுபதி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரத்தில் அசுபதி நட்சத்திரம் அப்படிங்கிறது கேதுனுடைய நட்சத்திரம். அந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கிறார். அப்போது குழந்தைகளின் சேட்டைகள், குழந்தைகளுக்கான சந்தோஷமான செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பு இந்த அஸ்வதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். பரணி, பரணியின் நட்சத்திராதிபதி சுக்கிரன். சுக்கிரன் ஆட்சி பெற்றே இருக்கிறார். இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த மேசராசிக்காரர்கள் திருமண யோகங்கள் மிகச்சிறப்பாக அமையும். ஆவணி மாதத்தில் திருமணம் செய்வதற்கான முன் ஏற்பாடுகளையும் ஒரு பெண் அமைதல் இந்த மாதிரியான விஷயங்களை இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு செய்யும். அதுவும் உங்களுக்கு பெண் மிக அருகில், உங்கள் ஊரிலிருந்து அதிகப்படியாக பத்து பதினைந்து கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பெண் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கார்த்திகை சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் நான்காம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு கவனம் செலுத்தினால் போதுமானது. அரசு வேலை தேடி காத்து கொண்டிருக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கிறது. முயற்சி செய்துங்கள். முன்பு கூறியது போல் மேசராசியில் பிறந்த அனைவரும் செவ்வாய்க்கான கடவுள் முருகனை, மலை மேல் இருக்கும் முருகனை செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வரளி பூ ஆல் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால் எல்லா பலன்களும் மிகச்சிறப்பாக அமைந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி.